உங்களுடைய மதிப்பு எப்படி அளக்கப்படுது தெரியுமா? உங்களோட அறிவுனாலேயோ, உங்களுடைய புகழ்னாலேயோ, உங்களுடைய கல்வியினாலேயோ, இல்லை உங்ககிட்ட இருக்க பணத்தினாலேயோ உங்களுடைய உயர்வு அறியப்படுறதில்லை. அது எப்படி அறியப்படுதுன்னா, நீங்கள் மற்றவங்களை எப்படி மதிக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களுடைய உயர்வு அறியப்படுது. மலை போல பணம் இருந்தாலும் மனுஷனுக்கு பொறுமைக்கு ஈடாகாது. அது எப்பயும் பொறுமை காக்கணும், ரொம்ப முக்கியம். அது போல் கடல் போல் உங்ககிட்ட பணம் இருந்தாலும் அது ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. அன்புக்கு அது ஈடாகாது. எவ்வளோ அறிவும் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு மனுஷங்கிட்ட அன்பும் பொறுமையும் இல்லைன்னா அவன் வாழ்கிற வாழ்க்கையில் அர்த்தமே இல்லை.